தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆக்கிரமிப்பு இடங்களில் இருந்த கோயில்களை தமிழக அரசு இடித்தது பற்றியும் முதல்வர் ஸ்டாலின் பற்றியும் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ ஆர் நடராஜ் கருத்து கூறியிருந்தார். அந்த வீடியோவை வாட்ஸ்அப் குழுக்களில் பரப்பியதாக நடராஜ் மீது திமுகவைச் சேர்ந்த ஷீலா என்பவர் திருச்சி போலீசில் புகார் கொடுத்தார். நடராஜ் மீது திருச்சி சைபர் கிரைம் போலீசார் ஆறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். வழக்கை ரத்து செய்ய கோரி நடராஜ் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். நீதிபதி ஜெயச்சந்திரன் முன் விசாரணைக்கு வந்தது. அதே வாட்ஸ்அப் குழுக்களில் என்னை பற்றியும் அவதூறாக பேசுகின்றனர், ஆனால் அவர்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என நடராஜ் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். அப்போது நீதிபதி ஜெயச்சந்திரன் குறுக்கிட்டார். ஒரு புகாரை விசாரிக்கும் போது மற்றொரு குற்றம் நிகழ்ந்தால் புகார் கொடுக்கும் வரை அது தொடர்பாக போலீஸ் நடவடிக்கை எடுக்காதா என போலீஸ் தரப்பு வழக்கறிஞரிடம் நீதிபதி கேள்வி எழுப்பினார். நடராஜ் சொன்ன குற்றச்சாட்டு குறித்து விளக்கம் அளிக்க போலீசாருக்கு உத்தரவிட்டு நடராஜ் மீதான விசாரணைக்கு நீதிபதி ஜெயச்சந்திரன் தடை விதித்தார். இதற்கிடையில் நீதிபதிகள் சுழற்சி முறையின் அடிப்படையில் இந்த வழக்கு இன்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன் விசாரணைக்கு வந்தது. தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த வழக்கை விசாரிப்பதில் இருந்து விலகுவதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் கூறினார். நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷின் விலகலால் வேறொரு நீதிபதி முன் இந்த வழக்கு விசாரணைக்கு வரவுள்ளது.